Ganemulla Sanjeewa நீதிமன்றத்துக்குள்ள வச்சு சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பாதாள குழுவினுடைய தலைவன், போதைப்பொருள் கடத்தல் கும்பலினுடைய தலைவன் சொல்லப்படுற கணேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்யறதுக்கு போடப்பட்ட திட்டம் சம்பந்தமான ஒரு முக்கியமான வீடியோ ஆதாரம் இன்றைக்கு வெளிவந்திருக்கு. இப்ப பத்மே குழு கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு 28 ஒரு 30 கையடக்க தொலைபேசிகள் அந்த குழுட்ட இருந்து இந்தோனேசிய போலீசால கைப்பற்றப்பட்டு அதுக்கு பிறகு இலங்கை விசாரணை அதிகாரிகள்ட்ட அந்த மொபைல் போன் எல்லாமே ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதிலிருந்து ஆதாரங்கள், கண்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப்ல யார் யாருக்கெல்லாம் வீடியோ போட்டோஸ் அனுப்பப்பட்டிருக்கு, யாரோட தொடர்பில் இருந்தாங்க, இந்த மாதிரியான நபர்களுக்கும் இவங்களுக்கும் இடையில தொடர்புகள் நடந்திருக்கின்ற பல விஷயங்கள் இலங்கை விசாரணை அதிகாரிகளால் ஒவ்வொரு நாளும் கண்டுபிடிக்கப்பட்டு ஊடகங்களுக்கும் ஒரு சில தகவல்கள் சொல்லப்பட்டு வருது. அதுல கணேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்யறதுக்காக அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள எப்படி வச்சு கொண்டு வரப்பட்டது என்றதுக்கான ஒரு வீடியோ ஆதாரம் இன்னைக்கு வெளிவந்திருக்கு. இந்த கையடக்க தொலைபேசிகள்ல இருந்து அந்த வீடியோ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம். அதுக்கு பிறகு அது ஊடகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க முடியும். அந்த வீடியோ வந்து மிகப்பெரிய ஒரு வைரலான வீடியோவா இன்னைக்கு சோசியல் மீடியாவிலையும் மாறி இருக்கு. எல்லா ஊடகங்கள்லையும் அந்த வீடியோவை பார்க்க முடிஞ்சது. இந்நேரம் கணேமுல்ல சஞ்சீவவினுடைய படுகொலைக்கு பிறகு அதிகமா இலங்கையில பேசப்படுற கெஹல்பத்ர பத்மே இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டதுக்கு பிறகு இஷாரா செவ்வந்தி எங்க என்ற மாதிரியான கேள்வி வந்து போலீசுக்கும் இருந்தது, சாதாரண பொதுமக்களுக்கும் இருந்தது. பத்மவினுடைய வழிகாட்டலுக்கு அமைய, ஆலோசனைக்கு அமைய கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்படுறார். அதுல தேடப்பட்டு வந்த பிரதானமான ஒரு சூத்திரதாரி, அந்த துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்த இஷாரா செவ்வந்தி எங்க, அவர் கண்டுபிடிக்கப்படுவாரா என்ற கேள்வி வந்து திரும்பவும் எல்லார் மத்தியிலையும் இருக்கு. பத்மேட்ட நடத்தப்பட்ட விசாரணைகள்ல இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட அதே நாள்லேயே இஷாரா செவ்வந்தி வெளிநாட்டுக்கு தப்பியோடி இருக்கிறார், அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு வாக்குமூலம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே கூட ஊடகங்கள்ல வெளிவந்த தகவல் தான், ஒரு போலீஸ் உத்தியோகத்தினுடைய உதவியோட இஷாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பி போனார், அங்கிருந்து நேபாளத்துக்கு தப்பி போனார் என்ற மாதிரியான செய்திகள் வந்து அந்த நாட்கள்ல அதிகம் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. ஆனால் அதை உறுதி செய்யறதுக்கான ஆதாரங்கள் கிடையாது. இலங்கையில் இருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான செய்திகளும் வெளிவந்திருந்தது. இப்ப அதை உறுதிப்படுத்துற மாதிரி பத்மவினுடைய இந்த வாக்குமூலத்தை பார்க்க முடியும். இன்னும் ஒரு பக்கம் பெக்கோ சமன் அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற அந்த குழுவினுடைய ஒரு சில நபர்கள் வந்து வேற வேறையா தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருது. சிஐடி தலைமையகத்திலையும் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவிலையும் ரெண்டு குழுவா பிரிச்சு வச்சு இவங்க விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர்றாங்க. அப்படி விசாரிக்கப்பட்டு வர்ற பெக்கோ சமன் அதோட சேர்ந்த இன்னும் ஒரு நபர் கொடுத்திருக்கிற வாக்குமூலத்தின் அடிப்படையில எம்பிலிபிட்டிய பிரதேசத்துக்கும் இன்னும் ஒரு பிரதேசத்துக்கும் வந்து அந்த ரெண்டு சந்தேக நபர்களும் கூட்டி போகப்பட்டு அவங்களோட தொடர்புல இருந்ததா நம்பப்படுற வாட்ஸ்அப்ல போன்ல கதைச்சு கொண்டிருந்த சந்தேக நபர்களினுடைய வீடுகளுக்கு போலீஸ் அதிகாரிகள் போயிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா பத்மேவால அச்சுறுத்தப்பட்டாருன்னு சொல்லி ஊடகங்கள்ல அதிகம் பேசப்பட்ட லிண்டன் சில்வா சொல்லப்படுற உயரதிகாரியும் இந்த குழுவை கூட்டிக் கொண்டு போயிருக்கிறார் என்ற செய்தியும் வெளிவந்திருக்கு. 30க்கும் அதிகமான நபர்கள் பத்மே குழுவோட தொடர்புல இருந்த நபர்கள் வந்து தலைமறைவாகி இருக்கிறாங்க. வீடெல்லாம் பூட்டி இருக்கு, அவங்களுடைய சிம் அட்டைகள் மாற்றப்பட்டிருக்கு, போனை எல்லாத்தையுமே மாற்றி தலைமறைவாகி இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் வந்து வெளிவந்திருக்கு.
இதையும் தவிர இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம்தான் வலஸ்கட்டான்னு சொல்லப்படுற ஒரு நபருடைய கைது அண்மையில இலங்கையில் அதிகம் பேசப்பட்டிருந்தது. பத்மேவுக்கு நெருக்கமான ஒரு நபர்னு சொல்லி அறியப்பட்டவர் தான் இந்த வலஸ்கட்டான்னு சொல்லப்படுற நபர். அவரும் கூட மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவால் அண்மையில கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. குற்றத்தடுப்பு பிரிவில் வச்சு விசாரிக்கப்படும் போது மாடியிலிருந்து கீழே குதிச்சு ஜன்னலுக்குள்ளால பாஞ்சி தப்பி ஓடுறதுக்கு முயற்சி எடுத்திருந்தார். அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிருந்தது. அவர் காயம் அடைஞ்சிருந்தார். அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டு நேற்று அவர் திரும்பவும் சிகிச்சைகள் முடிஞ்சதுக்கு பிறகு விசாரணைகளுக்காக மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு கூட்டி வரப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி வந்து வெளிவந்திருக்கு. பத்மே குழு கைது செய்யப்பட்டிருக்கிறது. இவர் சிகிச்சைக்கு பிறகு திரும்பி இருக்கிறது. அவங்கள்ட்ட நடத்தப்பட்டிருக்கிற வாக்குமூலத்தின் அடிப்படையில் இன்றைக்கு ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நபருடைய திட்டம் வந்து சினிமா பாணியில் தான் இதுவும் இருக்கு. ஹரக்கட்டா சொல்லப்படுற நதுன் சிந்தக், இந்த நாட்கள் அவருடைய பேரும் அதிகமாக உச்சரிக்கப்படுது. போதைப்பொருள் கடத்தல்காரன் சொல்லி ஊடகங்கள் அடையாளப்படுத்தப்படுற ஒரு நபர் நீதிமன்ற வளாகத்துக்கு கூட்டி வரப்படுற சந்தர்ப்பங்கள்லையும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி ஊடகங்கள் எப்படியாவது இடம் பிடிக்கிற ஒரு நபர் தான் ஹரக்கட்டா நதுன் சிந்தக்க. நதுன் சிந்தக்கவுக்கும் பத்மே குழுவுக்கும் இடையில நீண்ட காலமான ஒரு முறுகல் இருக்கிறதா சொல்லப்படுது. ஹரக்கட்டாவை படுகொலை செய்யறதுக்காக பத்மே குழு இல்லாட்டி பத்மேவினுடைய வழிகாட்டலின் அடிப்படையில ஒரு திட்டம் வந்து தீட்டப்பட்டிருக்கு. ஏற்கனவே கணேமுல்ல சஞ்சீவவை நீதிமன்றத்துக்குள்ள வச்சு கொலை செய்யற மாதிரி ஹரக்கட்டாவையும் கொலை செய்யறது தான் திட்டம். அங்க லோயர்ல மாதிரி வந்த லோயர் வேஷம் போட்டு வந்த ஒரு நபர் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருந்தார். இந்த சந்தர்ப்பத்துல வந்து இவரை ஹரக்கட்டாவை படுகொலை செய்யறதுக்காக ஊடகவியலாளர் மாதிரி வேஷம் போட்டு போன ஒருத்தரால அந்த திட்டத்தை செயற்படுத்துறதுன்னு சொல்லி முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த திட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஒரு நபர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கிட்ட இருந்து 20 கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஒரு ரிவால்வரும் கைப்பற்றப்பட்டிருக்கு. அந்த ஊடகவியலாளர் மாதிரி கேமராமேன் மாதிரி தன்னை காட்டிக்கொள்றதுக்காக ஊடக அடையாள அட்டையும் கூட அந்த நபர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தயாரிச்சு கொண்டிருக்கிறார். ஒரு கேமராவும் அந்த இடத்துல இருந்து பாகங்கள் பிரிக்கப்பட்ட ஒரு கேமராவும் அவர்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த பொருட்களை எல்லாமே வந்து அவர் ஒரு இடத்துல போட்டு நெருப்பு வச்சு கொளுத்துறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறார். ஒரு சில உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஊடகவியலாளர் மாதிரி கேமராவோட ஐடியெல்லாம் போட்டுக்கொண்டு கேமராவோட கோர்ட்ஸுக்கு போறது சொன்னா ஹரக்கட்டா கோர்ட்ஸுக்கு வர்ற சந்தர்ப்பங்கள்ல மீடியாவை பார்த்து ஏதாவது சொல்றது வழமையானது. அப்படி வர்ற சந்தர்ப்பத்தில் அவரை படுகொலை செய்யறது, கேமராக்குள்ள ஒரு ரிவால்வரை பொருத்தி அதன் மூலமா துப்பாக்கி சூடு நடத்துறது, ஒரு பலமான ஸ்ட்ராங்கான நூலை பயன்படுத்தி கொண்டு அந்த போலீஸ் அதிகாரி வந்து அதை செய்து காட்டினதையும் பார்க்க முடிஞ்சது. அந்த வீடியோவும் வெளி வந்திருந்தது. இப்படி ரெக்கார்ட் பண்ற மாதிரி கேமராவை பிடிச்சு கொண்டு அந்த நூலை நல்லா ஸ்ட்ராங்கா இழுக்கிற நேரத்துல துப்பாக்கி சூடு நடத்தப்படும். இதுதான் பிளான் என்றது ஏற்கனவே திட்டம் போடப்பட்டிருந்தது. அந்த திட்டமும் முறியடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான உபகரணங்கள், துப்பாக்கி, அதுக்கு பயன்படுத்துறதுக்கு இருந்த கேமரா, இதெல்லாமே போலீஸ் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பத்மேவினுடைய வழிகாட்டலுக்கு அமைய இந்த திட்டமும் முன்னெடுக்கப்பட இருந்தது. ஆனா சில நாட்களுக்கு முதல்ல வலஸ்கட்டான்னு சொல்லப்படுற நபர் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு அவருடைய அறிவுறுத்தலுக்கு அமைய செயற்பட இருந்த இந்த துப்பாக்கிதாரி வந்து இப்ப இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர்கிட்டையும் தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இதே நேரம் பத்மே குழு அவர்களுடைய அந்த கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த வலையமைப்பு சம்பந்தப்பட்ட பல தகவல்கள் வந்து வெளிவந்து கொண்டிருக்கு. அதுல மிக முக்கியமா ஒரு சில அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட தகவல்கள், குறிப்பா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு சில அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட போட்டோஸும் இருக்கு. பத்மே வந்து இவங்களோட புகைப்படம் எடுத்திருக்கிறார்ன்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருக்கு. இன்றைக்கு ஒரு முன்னாள் அமைச்சர் ஊடகங்களுக்கு சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஒரு நபர் குழந்தையா இருக்கிற நேரத்திலேயே வந்து குற்றவாளியா மாறுறது கிடையாது. 2018ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட ஒரு போட்டோ தான் இன்றைக்கு சோசியல் மீடியால வைரலா போய் கொண்டிருக்கு. ஆனா அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் குற்றவாளிகளா பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டவர்களான்றது எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்ப அவர் சொல்றாரு, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடையும் நாமல் ராஜபக்சவோடையும் வந்து அவங்க போற இடங்களுக்கெல்லாம் சிலர் செல்ஃபி எடுக்கிறது வழமையானது. நாங்க அரசியல்வாதிகள், எங்களோடையும் இந்த மாதிரியான நபர்கள் யாருன்னு சொல்லியே தெரியாத நபர்கள் போட்டோ எடுக்கிறது வழமையானது. அந்த மாதிரி பத்மேவும் எடுத்திருக்கலாம் என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரியான போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில இருக்கிற தொடர்புன்றது தொடர்ச்சியாவே பேசப்பட்டு வருது. ஆனா இதுவரைக்கும் பேர் விவரங்கள் வெளிப்படுத்தப்பட்ட மாதிரி இல்லை. இன்னும் ஒரு பக்கம் ஏற்கனவே இஷாரா செவ்வந்தி வெளிநாட்டுக்கு தப்பி ஓடி இருக்கிறது. அது மாதிரி இந்த குழுவுக்கு இதுவரைக்கும் அடைக்கலம் கொடுத்திருக்கிற நபர்கள் ஒரு பக்கம் அரசியல்வாதிகள், இன்னும் ஒரு பக்கம் பாதுகாப்புத்துறையோட சம்பந்தப்பட்டவர்கள் சொல்லியும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அண்மையில கூட ஒரு சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி வந்து சதீஷ் சொல்லப்படுற சதீஷ் கமகேன்னு சொல்லப்படுற ஒரு போலீஸ் அதிகாரி லஞ்சம் பெற்றுக்கொண்டார். அதுவும் பாதாள நடவடிக்கைகளோடு சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட இருந்து 1.5 கோடி ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டார். 3 வங்கி கணக்குகள் அது வைப்பிலிடப்பட்டது என்ற தகவல் வெளிவந்திருந்தது. அவர் சம்பந்தமான வழக்கு விசாரணை இன்றைக்கு கொழும்பு நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டிருந்தது. இன்னும் மேலதிகமான ஒரு வங்கி கணக்கு சம்பந்தமான அறிக்கையும் இன்றைக்கு விசாரணை அதிகாரிகளால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த வங்கி கணக்குலையும் 1.5 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் பணம் வந்து இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் இந்த பணத்தை அனுப்பி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி விசாரணைகள்ல வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அவருடைய மகள் மனைவியினுடைய வங்கி கணக்குகள்லையும் பெருந்தொகையான பணம் இருந்ததும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. எந்த நிபந்தனையின் அடிப்படையிலேயாவது தன்னுடைய சேவை பெறுநருக்கு எப்படியாவது பிண கொடுங்க ஐயா சொல்லி சட்டத்தரணி மன்றாடி இருந்தாலும் கூட அந்த பிண கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கு. இந்த சந்தேக நபர், அந்த போலீஸ் அதிகாரி வெளியில போவாரா இருந்தா இந்த வழக்கை வந்து விசாரிக்க முடியாது, இந்த சம்பவத்தை விசாரிக்க முடியாது, அவர் இடையூறு செய்யற மாதிரியான செயற்பாடுகள் ஈடுபட முடியும், இதனால பிண கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவருக்கு தொடர்ச்சியான விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அவர்கிட்டையும் விசாரணைகள் நடந்து வருது. இப்போ ஒரு கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரு குழு, அதுக்கு பின்னால் இருக்கிற ஒட்டுமொத்த வலையமைப்பு சம்பந்தமான தகவல்களும் கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.